கொண்டு வந்துருக்கிறீங்க?
அண்ணா 20 கடாய் கொண்டு வந்திருக்கோம்.
சரிங்க. இதெல்லாம் என்ன தரத்துல இருக்கிற பல்லு எப்படி?
பல்லு பூரா 4 பல்லுண்ணே.
பல்லு எல்லாமே 4 பல்லு.
ஆமாண்ணே.
என்ன வெயிட், அதாவது என்ன கேஜி விழும்? குட்டிகள் இன்னைக்கு சந்தைக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன விலைக்கு விற்பனை ஆயிட்டு இருக்கு இந்த குட்டிகள்லாம்?
அண்ணா அண்ணா ஒரு குட்டி ஒன்று 25 ரூபா, 20.
குட்டி வந்து 25,000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிட்டு இருக்கு.
ஆமாண்ணே.
சரிங்க. இது எல்லாமே வந்து பெரிய பெரிய கடாய்களா இருக்கு. சந்தையில வந்து எப்படி விலை கேட்கறாங்க, எப்படி தீர்த்து இது பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா வாங்கி சம்சாரி வாங்கிட்டு போகிறாங்கண்ணே. ஆட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்க.
ஆமாண்ணே.
ஆட்டுக்காக வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போறாங்க.
ஆமாண்ணே.
சரிங்க சரிங்க. இது உங்களை நேரில் வந்து பார்க்கணும்னா வேற எதுவும் உங்க லொக்கேஷன் எதுவும் சொல்ல வாய்ப்புண்டா?
அண்ணா நட்டாத்திண்ணே.
நட்டாத்தி.
ஆமாண்ணே.
சரிங்க, ஓகே.
சாயபுரம் பக்கத்தில் நட்டாத்தி.
சாயல்புரம் பக்கம் நட்டாத்தி.
ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. நீங்க ரெண்டே ரெண்டு குட்டி மட்டும் கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாம், மொத்தம் சேல்ஸ் ஆகிட்டு இந்த ரெண்டும் கிடக்கு.
சரிங்க. இந்த ரெண்டு வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்.
இது ரெண்டு என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
என்ன சொல்லு? 11,500.
ஜோடியா ஒன்னா?
ஜோடி.
ஜோடி.
ஆமாம்.
இது ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டியா?
ஆமாம், கிடாய் போட்ட குட்டி.
சரிங்க. என்ன விலைன்னா ஃபைனலா கொடுப்பீங்க?
ஒரு 11,500.
அது குறைஞ்சு கிடையாது.
அது கொஞ்சம் ஆகாதுண்ணே.
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த குட்டி இன்னும் எவ்வளவு நாள்ல பருவத்துக்கு வரும்?
இன்னும் ஒரு 6 மாதம் ஆகும்.
6 மாசம் ஆகும். 6 மாசம் கழிச்சு தான் பருவத்துக்கு வருமா?
6 மாதம் ஆயிரும், பருவத்துக்கு வரும்.
அப்புறம் இது இப்போ எத்தனை நாள் குட்டினே?
இது ஒரு 3 மாதம் இருக்கும்.
3 மாசம் குட்டி. 3 மாசத்தை இவ்வளவு வளர்ச்சி வந்துட்டா?
ஆமாம், வந்துடும்.
சரிங்கண்ணே. இப்போ வந்து இதுக்கு தடுப்பூசி பூச்சி மருந்தெல்லாம் கொடுத்த குட்டியா கொடுக்காத குட்டியா?
எல்லாம் கொடுத்த குட்டி தான்.
கொடுத்தாச்சு தான்.
கொடுத்தாச்சு.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 3 மாசம் தான் ஆகுது இந்த வளர்ச்சி ஆகுது. 11,500 சொல்றீங்க. 3 மாசம் குட்டியை கொடுக்க வேண்டிய ரேட்டு.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
இது ஆண்குட்டி போட்ட குட்டி.
இது ஆணும் அது பொட்டை. ஆனா அதாவது கிடா குட்டி சின்னதா இருக்கு, பொட்டை குட்டி பெருசா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா. இது வந்து போன இந்த ஆடு வேறு, இந்த ஆடு வேறு தாயாடு.
சரிங்க.
அதான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு.
கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு. இது எல்லாம் ஒரு தாய் பிள்ளையா பின்ன ரெண்டும் வேற பிள்ளை தான்.
ஆமாம். இல்லை இல்லை, ரெண்டு வேற வேற ஆட்டு புள்ள.
ஆனா ஒரே கலர்ல இருக்கு. என்னன்னு?
ஆமாம், ஒரே கலர் இருக்கு.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
சூப்பர். என்ன
பல்லு இல்லை.
பல் போடல? பல் போடாத குட்டி தானா? பல் போடாம நல்லா இருக்கு.
ம்.
என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
விலை 19 ரூபா சொன்னாங்க.
என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
வாங்கினது 16 ரூபாய்க்கு வாங்கினது. 6.
16. சரிங்க. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
வீரபாண்டியபுரம் தலைப்பு.
இது எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒரு கடா?
அது 10 20க்கு.
20 ஆட்டுக்கு இந்த ஒண்ணு போதுமா?
ஓகே.
இப்ப வேற வீட்டுல வேற கடா கிடக்கா இல்ல சின்ன மரியாதைக்கு?
சின்ன மரியாதை.
ஆனா இந்த கலரு இது என்ன கலர் ரகம்? என்ன ரகத்துல சேர்த்தீங்க?
புள்ள போரு புள்ள போரு.
புள்ள போரு. சரிங்க. இது வந்து சந்தையில வந்து எத்தனை மணிக்கு நீங்க வந்தீங்க? எப்போ இது தேர்வு செஞ்சு வாங்குனீங்க இந்த கடாயை?
இப்போ தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம்.
உடனே வாங்கியாச்சு. பிடிச்சிருக்குன்னு வாங்கியாச்சு.
ஆமாம்.
சரிங்க சரிங்கண்ணே. சூப்பர். அதாவது சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? நீ கூடவா குறைவா?
சந்தை
சபதம் தானே?
ஆட்டுக்காகவும் வளர்ப்புக்காகவுமே.
ஆ, வளர்ப்புக்கு ஆகும்.
ஆமாம், ஆட்டுக்கா.
ஆட்டுக்காக. ஆட்டுக்கு எந்த ஊர் கொண்டு போறீங்க?
இது அருப்புக்கோட்டை போகுது.
அருப்புக்கோட்டை கொண்டு போறீங்க.
ஆமாம்,
அதாவது நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம், பல் போட்டா பல் போடலையா?
பல் போடாத குட்டி.
பல் போடாத குட்டி. இனி எத்தனை வருஷம் இது ஆட்டுக்குன்னு வச்சுக்கலாம்?
ஆமாம். ஆனால் இது 6 பல்லுக்கு மேலே வரைக்கும் வச்சுக்கலாம்.
6 பல்லு மேல வரைக்கும்னா இது என்ன விலை கொடுத்தீங்க?
மேலே வரைக்கும்.
என்ன விலை சொன்னாங்க அவங்க?
ஆனால் அவங்க வந்து 20 ரூபா சொன்னாங்க.
சரிங்க. நம்ம கொடுத்த விலை 16,000 ரூபா கொடுத்துருக்கு.
நம்ம கொடுத்தது 16 ரூபா கொடுத்துருக்கோம். ஆமாம்
ஆனா அதாவது இப்போ அது பல்லே போடல. இந்த கொம்பு உருவணும்பாங்களா?
ஆமாம்.
கொம்பு உருவியாச்சா?
இன்னும் ஒரு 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 டைப் உரி இருக்காங்க.
சரிங்க.
நம்ம போய் இன்னொரு டைப் உரிக்கிட வேண்டியது.
இன்னொரு டைப் உருவ தான் ஆகணும்.
ஆமாம்.
ஆனா நல்ல நெட்டு ஒரு உயரம். இரு ரா கிடாயா பொட்டு கிடாயா?
ஏன்னா இது பொட்டு கடாய்.
பொட்டு கிடாய்.
ஆமாம்.
இப்ப எல்லாம் ரா விரும்புறாங்களே, நீங்க பொட்டை தேர்வு செஞ்சிருக்கீங்க.
ஆனால் பொட்டு நமக்கு நம்ம வந்து ரெண்டு யூஸுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணே.
சரிங்க. என்னென்ன யூஸ்க்குன்னு
இது நாங்கள் ஒரு யூஸுக்கு பக்ரீத்துக்கு யூஸ் பண்ணிக்கிடுவோம், ஆட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவோம்.
சரிங்க சரிங்க.
ஆட்டுக்கு யூஸ் பண்ண முடியலன்னா பக்ரீத்துக்கு யூஸ் பண்ணிக்கிடுவோம்.
பக்ரீத்துக்கு கொடுத்துருவிய.
ஆமா ஆமா
இது ஆட்டுக்கு சரி வரலன்னா பக்ரீத்துக்குங்கிறிய.
ஆமா, பக்ரீத்துக்கும் சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
எப்படி சரி வரல அப்படின்னு ஆகும்?
ஆனா ஆகும் ஆகும் ஆகாது.
ஆட்டுக்கு உள்றதுக்கு என்னென்ன?
என்னன்னா குட்டி நமக்கு இதுக்கு ஏத்த மாதிரி குட்டி இறங்கலாம்னு நாங்க பக்ரீத்துக்கு வச்சோம். ஆமா, பக்ரீத்துக்கு
பக்ரீத்து தான் கொடுக்கணும். கரெக்டான வார்த்தை சொன்னீங்க. இதுக்கு ஏத்த குட்டி இறங்கலைன்னா பக்ரீத்து தான் கொடுத்து ஆகணும்.
பக்ரீத்துக்கு யூஸ் பண்ணிக்கிடுவோம். ஆமா ஆமா.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா அப்படின்னு இருக்கு.
என்ன இன்னைக்கு வாங்கலாம்ண்ணே, வாங்கலாம்.
இன்னைக்கு வாங்கலாம், ஆனா விற்பனை?
விற்பனை நல்ல விற்பனை தான் இன்னைக்கு.
சரிங்க சரிங்க. நல்ல லட்டு மாதிரி இருக்க. என்ன குட்டி இது? கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
புருவ தான்.
புருவ குட்டி தான்.
ஆமாம்,
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
2 ரூபா சொல்லுங்க. மாதிரி பெரிய மாதிரியா இருக்குல்ல.
பெரிய குட்டி 2000 ரூபா சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், 1500 கொடுத்துட வேண்டியான்.
என்ன விலைன்னா கொடுப்பீங்க? 1500 கொடுக்க வேண்டிய விலை.
ஆமாம்,
இப்ப என்ன விலைக்கு கேள்வியில இருக்கு?
கேள்வி அவ்வளோதான் கேட்க. 300 1300 இந்த மாதிரி தான்.
1300 வரைக்கும் நெருக்கி வருது. 1500 ரூபா கொடுப்பீங்களா?
ஆமாம், இல்லைன்னா இல்லை.
1500 ரூபா இல்ல, வீட்டுக்கே கொண்டு போயிருவீங்க.
ஆமாம், வீட்டுக்கு கொண்டு வர வேண்டியது.
இது கொஞ்சம் பெரிய குட்டி தான். பால் என்ன அளவு கொடுக்கணும்?
பால்னு ஒரு 20 நாளைக்கு கொடுத்தாலே போதும் போதும் மாதிரி.
20 நாள் கொடுத்தா போதும். செம்பரிக்கு கொஞ்சம் பால் அளவா கொடுத்தா போதும் தானே? குட்டி உண்டாயிரும்.
ஆமாம், அளவு கொடுத்தாலும் போதும். இது வந்து மாதிரி இப்போ பால் தான் கொடுக்கு உண்டாயிருச்சு.
நல்ல உண்டாயிட்டு பால் குடிச்சு நல்ல திடனான குட்டியா இருக்கு நானே.
ஆமாம் ஆமாம், மாதிரி திறன் இருக்கு.
நல்ல திடன் இருக்கு, நல்ல சைஸு, நல்லா ரோஸ் கலர்ல இருக்கு வாய்.
ஆமாம்,
ஆனா அதாவது சொல்லுங்க, இதே மாதிரி எத்தனை குட்டி பால்குடி குட்டி வளர்த்தா ஒருத்தங்களுக்கு லாபங்கிறது கிடைக்கும்?
இது செம்பரி இப்போ 1500 ரூபாய்க்கு வாங்கி இப்போ 10 நாள் வளர்த்தா கூட 2000 ரூபாய்க்கு வித்துடலாம்.
2000 ரூபாய்க்கு விற்பனை ஆயிரும் ஒரு மரி ஒண்ணு.
ஆமாம், ஒரு மாதிரி ஒன்று.
என்ன வந்துச்சு?
இது 30 ரூபா வருது.
30.
ஆமாம்.
செனை உண்டா?
ஆ
30,000க்கு வாங்கியிருக்கீங்க. செனை உண்டா?
ஆமாம், ஜனம் உண்டு.
செனை தான்.
ஆமாம், பல்லு 4.
பல்லுனே? பல்லு ரெண்டுக்குமே 4 தான் தானா?
ஆமாம்,
சரிங்க. இது மேய்ச்சல் விட்டு வளர்க்குறதா கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
மேய்ச்சல் விட்டு தான்.
மேய்ச்சல் தான்.
ஆமாம்,
இன்னைக்கு நீங்க என்ன முதல் என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை கேள்வி கேட்டாங்க?
முதையா 32 ரூபா சொன்னாங்க.
ஆ சரிங்க. 2000 ரூபாய் கம்மி பண்ணியிருக்கா?
ஆமாம்
இதுக்கு எதுவும் தடுப்பூசி எதுவும் போடணுமா வீட்டுக்கு போய்?
ஆமாம், வீட்டுக்கு போய் தட்டி போய் வாங்க.
ஆடு உறுதி சென மாதிரி தான் இருக்கு.
ஆமாம்,
எல்லாம் இந்த புள்ளி போட்ட கலர் வேணும், செம்போர் வேணும், வெள்ளைப்போர் வேணும்னு கேட்பாங்க. நீங்க செவலாடா பார்த்து பிடிச்சிட்டீங்களே.
எவ்வளோ இருந்தது வாங்கிட்டேன்.
ஆ வாங்கிட்டியே, மனசுக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான்.
ஆமாம் ஆமாம்,
இது எப்படி என்ன கலர் கிடா போட்டா அது நல்லா குட்டி இறங்கும்?
உள்ள போர் போட்டால் நல்லா இருக்கும்.
பிள்ளை போரு. வீட்டுல இருக்கா?
ஆமாம், ஆ கடை இருக்கு.
வீட்டுல கிடாய் கிடாய் இருக்கு.
உள்ள நான் 40 ஆடு இருக்கு.
எத்தனை ஆடு வளர்க்குறீங்க? 40 ஆடு இருக்கு.
ஆமாம்,
ஒரு விவசாயி எத்தனை ஆடு பாத்துக்கலாம்? வெள்ளாடு ஒரு விவசாயி எத்தனை ஆடை பாத்துக்கலாம்?
ஒரு வருஷத்துல
வெள்ளாடை 40 ஆடு பாத்துக்கலாம், லாபம் கிடைக்கும்.
40 ஆடு பார்க்கலாம். ஆ லாபம்.
சரிங்க சரிங்க. நல்ல தெளிவு, நல்ல சூப்பரு, நல்ல ஒரு கலராகவும் இருக்கு, நெட்டு உயரம் இருக்கு என்னண்ணே.
ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
இது நாட்டாட்டு குட்டி இல்லை தம்பி, நாட்டாட்டு குட்டி.
நாட்டாட்டு குட்டி எதுவும் ப்ராப்ளம் வராது.
ஆமாம், நல்ல ஒரிஜினல் நாடு, எந்த பலனும் வராது.
சரிங்க. அதாவது நல்ல கலர் குட்டியா இருக்கு, நல்ல சைஸாவும் இருக்கு.
அது
ஆனா வந்து ஜோடி 7000 ரூபா ரேட்டு வந்துட்டு ஒரு குட்டி 3500 ரூபா.
ஆமாம், உழுது உழுது.
இன்னும் எவ்வளவு நாள் பால் கொடுக்க வேண்டிய தேவைப்படும் இந்த குட்டிக்கு?
இது பால் கொடுக்க வேண்டியதில்லை, இது குட்டி வளர்ந்துரும்.
ஆ வளர்ந்துரும், வளரும்.
ஆமாம், இது நாட்டாட்டு குட்டினால வளரும்.
அது கொஞ்சம் கிறங்கி வளருமா?
ஆமாம், ஏரியா விளாச்சத்து ஏரியா குட்டினால நல்லா நல்லா இருக்கும்.
சரிங்க. என்ன ஏரியா குட்டி?
விளாத்திக்குளம்
விளாத்திக்குளம். சரிங்க. ஆனா இந்த பொடி குட்டியை வாங்கினா நமக்கு எப்படி லாபம் தானே?
லாபம் தான்.
லாபம் தான். பெருசா வாங்குறது பொடிசா வாங்கி வளர்த்தா லாபம் தான்.
10 ரூபா 10 ரூபா ரேட்டு குட்டி விற்றுக்கும்.
ஒரு குட்டி.
எவ்வளவு நாள்ல விற்கும்?
3 மாதத்தில் விற்கும்.
3 மாசத்துல. 3 மாசத்துல 10,000 ரூபா ரேட்டுக்கு உறுதியா விற்கும்.
உறுதியாக விற்கும்.
சரிங்க சரிங்க. ஆனா நல்ல கலவை குட்டி எல்லாம் சைஸா இருக்கு. எல்லாமே கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
எல்லாம் கடா குட்டி தான்.
எல்லாமே கிடா குட்டி தான்.
ஆமாம், நான் 6 கடா குட்டி தான்.
சரிங்க சரிங்க சரிங்க. சூப்பர். ஆனா ஜோடி வந்து 7,000 ரூபாய்க்கு இப்போ வாங்கியிருக்கு, முடிஞ்ச விலை.
ஆமாம் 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 ஆமாம். 8000 ரூபா சொன்னால் 7000 ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
சரிங்க, சூப்பர். சரிங்க சரிங்க. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி 14,000 சொல்லணும்.
14 சொல்றீங்க. கொடுக்க வேண்டிய விலை
12 ரூபாய்க்கு கேட்காங்க. எனக்கு கூட 500 ரூபா வந்துன்னா அனுசரிச்சு விட்ருவாங்க.
கூட 500 வந்தாலும் கொடுத்தலாம். சரிங்க. அதாவது பொட்டை குட்டியா கிடா குட்டியா எல்லாம்?
3 பொட்டு மிச்சம் எல்லாம் கிடா.
3 பொட்டை குட்டி, மற்ற எல்லாமே கிடா குட்டி. இதெல்லாம் இப்போ இது என்ன ரேஞ்ச் ஸ்டேஜ்? அதாவது எத்தனை மாச குட்டியா இருக்கும் இது?
3 மாதத்து குட்டி.
3 மாச குட்டி தான் இவ்வளவு வளர்ச்சியில இருக்கு. கொம்பே லைட்டா வந்துட்டு.
இதே நல்ல ஒரிஜினல் ஆட்டு
ஒரிஜினல் ஆட்டுக்குட்டி. எந்த ஊரா குட்டியா இது?
அருமணத்து குட்டி.
அருங்குளத்து குட்டி. சரிங்க. இப்போ வந்து நீங்க நேற்றே சந்தைக்கு வந்திருப்பீங்க.
ஆமாம்.
இன்னைக்கு விற்பனை வாய்ப்பு அப்படி நேற்று இன்னைக்கு அப்படின்னு கணக்கு பண்ணா இன்னைக்கு விற்பனை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தா இருக்கு.
இன்னைக்கு கொஞ்சம் செம்பரி விற்பனை, காலையில் வெள்ளாடு விற்பனை உடனே செம்பரிக்கு ஆட்கள் வரல.
ஆளுக்கு வரல.
நேற்று நாங்கள் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு.
நேற்று கொஞ்சம் வர லேட் ஆயிட்டுங்கனால குட்டி விற்பனை கம்மியாயிருச்சு. இல்லைன்னா நேற்று நல்ல விற்பனை, குட்டி இல்லாம இருந்துச்சு சந்தையிலேயே.
கொஞ்சம் லேட்டாகி வந்த உடனே விற்பனை குறைஞ்சி
குட்டி இல்லாம போயிருச்சு. காலையில வந்து வெள்ளாடு தான் விற்பனை, செம்பையாடு விற்பனை இல்லை.
விற்பனை இல்லை இல்லை.
செம்பையாடு மக்கள் வரல. என்னன்னு.
ஆமாம்.
சரிங்க சரிங்கண்ணே. சரி, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆமாம், 3 குறால்.
சென உண்டா எப்படின்னு கடைக்கு கொண்டு போறீங்க, என்ன மதிப்பு வரும்?
ஏன்னா
இட மதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன மதிப்பு வரும்?
3 மாதிரியா 3 30 இருக்கும்.
30 கிலோ 3 சேர்த்து. சரிங்க. இது பல் போட்டதா பல் போடாததா?
பல் போடாது.
பல் போடாது. இதோட டேஸ்ட் அது எப்படின்னு இருக்கும்? பல் போடாத குட்டியோட டேஸ்ட்.
அது நல்லா டெய்லி நல்லா இருக்கும்.
பல் போடாத கிடா மாதிரி இருக்கும்பாங்களே, உண்மைதானா?
அதெல்லாம் இருக்கும். ஒரு கொதியில் வெந்துவும்.
ஒரு கொதியில வெந்து போகும். சரிங்கண்ணே.
பல் போட்டது வேகாது. பல் போட்டது சட்னி வெந்துவும்.
இது வந்து நீங்க என்ன விலைக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க? கிலோ கிலோ 800 ரூபா.
கிலோ 800 ரூபா.
நமக்கு எந்த ஊருன்னு?
எங்களுக்கு கோயில்பட்டி.
கோயில்பட்டி. என்ன கடை பேரு?
கடை பேர் கே கிருஷ்ணசாமி.
சரிங்க. யார் வந்தாலும் கோயில்பட்டியில இருக்கிறவங்க அண்ணன் கடையில போய் கறியை எடுத்தா ஒரு கொதியில வெந்து போற மாதிரி குட்டி கொடுக்குறேன் அப்படிங்காங்க.
ஆமாம்.
சூப்பர். சரிண்ணே. ஐயா என்ன விலை வந்துச்சு 3 குட்டியும்?
ஆமாம், 321.
21,000 ரூபா. 21,000 விலை எப்படி இருக்கு இன்னைக்கு? கொஞ்சம் மைக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க.
விலை இன்னைக்கு நல்ல குட்டிக்கு நல்ல விலை தான்.
நல்ல குட்டிக்கு நல்ல விலை.
ஆமாம்,
இது இன்னும் எவ்வளவு நாள் வளர்க்கறது உண்டு இந்த குட்டியை?
இது 3 மாதம் வளர்ப்போம்.
இன்னும் 3 மாசம் வளர்க்கணும். 3 மாசம் வளர்த்தா இந்த குட்டிகள்ல என்ன லாபம் கிடைக்கும் ஐயாக்கு?
அது அன்னைக்கு உள்ளதான் பார்க்கணும். குட்டி 10 ரூபாய்க்கு போகும்.
அந்த ஒரு அன்னைக்கு நிலைமைக்கு ஒரு குட்டிக்கு 10 ரூபாய்க்கு உறுதியா போகும். இப்ப காய் அடிச்சு விட்டு வளர்ப்பீங்களா, காய் அடிக்காம விட்டு வளர்ப்பீங்களா?
காய் அடித்தான் வளர்ப்போம்.
காய் அடிச்சுதான். காய் அடிச்சு விட்டு வளர்த்தாதான் லாபம் கிடைக்கும். என்னங்க? சரிங்க சரிங்க ஐயா. சூப்பர். நல்ல தெளிவான குட்டி, நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம். வெள்ளப்போர் குட்டியா வாங்கிட்டீங்க.
ஆமாம்
மேய்ச்சல் உண்டா கிடையாதா இதுக்கு? மேய்ச்சல் பத்துவீங்களா?
ஆமாம், சாயந்தரம் சத்தனோட பார்த்தோம்.
சாயங்காலம் சாயங்காலம் மேய்ச்சல் பத்துவீங்க. சரிங்கய்யா, சூப்பர். ம். சுத்த வெள்ளை, மூணுமே சுத்த வெள்ளையா இருக்கு. குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஆமாம், சீனி ஆடுண்ணே. ரெண்டும் கடா மாதிரிண்ணே.
ரெண்டுமே கிடா குட்டியா? ஆடு பல்லு எப்படின்னு இருக்கு?
ஆமாண்ணே. அண்ணே பல்லு 6 பல்லுண்ணே.
ஆடு பல்லு எப்படி இருக்கு? பல்லு 6 பல்லு ஆயிருச்சு.
ஆமாம்.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இதை?
இது என்ன 4 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
4 வருஷம் 5 வருஷம் உறுதியா வச்சுக்கலாம். என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
15 ரூபா இது 19 ரூபா சொன்னேண்ணே.
15,000 ரூபா சொல்றீங்க.
குட்டி ஒன்று 15 ரூபா சொன்னேன். ஆடு மட்டும் சேர்த்து 19 ரூபா.
ஓ, குட்டி மட்டும் 15,000மா?
ஆமாம்.
சரிங்க. இப்போ வந்து ஆடுக்கு மறு செனை எதுவும் இருக்க வாய்ப்பு உண்டா எப்படிங்க?
என்னண்ணே?
ஆடு மறு செனை இருக்க வாய்ப்பு உண்டா?
ஆ இருக்குண்ணே.
வாய்ப்பு இருக்கு. எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கீங்கண்ணே?
மதுரை.
மதுரையில இருந்து கொண்டு வந்துருக்கீங்க. இது எப்படி நீங்க வளர்த்ததா இல்ல வாங்கி கொண்டு வந்துருக்கீங்களா?
இது வாங்கினதுண்ணே.
வாங்கி தான் கொண்டு வந்துருக்கீங்க. இது எப்படி நம்ம கிளைமேட்டுக்குலாம் ஒத்து போகுமா? செட் ஆகுமா? நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகும், எந்த பிரச்சனையும் வராது, வெயில் தாங்கும்.
ஆ செட் ஆகும்ண்ணே. எந்த இதுவுமே வராது.
இது எந்த ஊர் ஆடுன்னு?
இது திருமங்கலம் வளையாண்டி.
திருமங்கலத்துல மலையாட்டுல உள்ளது. சரிங்க சரிங்க. இது மேய்ச்சல் சாப்பிடும். அப்பனா மேய்ச்சல் போயிட்டு வரும், ஏதாவது சாப்பிடும்.
ஆ ஆ
குட்டிகளுக்கு கொஞ்சம் பூச்சி மருந்து கொடுக்க வேண்டிய தேவைப்படுமோ?
ஆமாண்ணே.
பூச்சி மருந்து கொடுத்தா குட்டி நல்லா உண்டாயிரும் தானே? சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். என்ன விலை தாத்தா?
3000 ரூபா.
3500. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
500, 3500 ரெண்டு பொட்டை கொட்டி.
கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொட்டை கொட்டி.
ரெண்டு பொட்டை குட்டி தான்.
ஆமாம்.
அதாவது ஃபைனல் என்னால கொடுப்பிய?
3000 ரூபாய்க்கு வாங்கி 3 ரூபாய்க்கு வாங்கிட்டு 10 ரூபாய்க்கு கிடைச்சாலும் சரி, அதே அசல் கொடுத்துட வேண்டியா.
அதே அசல் கிடைச்சா சரிதான், கொடுக்க வேண்டியதான்.
ஆமா ஆமா ஆமா. இதுல நாளைக்கு என்ன வண்டி ஆட்ட போறோம்.
அதானே 3000 ரூபாய்க்கு வாங்கினதை ஒரு 100 ரூபா 200 கூட கிடைச்சாலும் கொடுக்க வேண்டிய விலைக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமா. 13,500.
அந்த ஆடு
ஆடு குட்டி அது 16.
ஆடும் குட்டியும் சேர்த்து 16.
ஆமா, அது இல்லாம இல்லை,
அது நம்ம உங்களுக்கு கிடையாது. சரி சரி. இது பல்லுல எப்படி இருக்கு?
வல்ல 6 வல்லு.
பல்லு 6 பல்லு. சரிங்க. அந்த கடை யாருக்குன்னா போகுது?
நம்ம திருச்சி பக்கம் போதானே, நம்ம சப்ஸ்கிரைப் தான்.
சரிங்க சரிங்க
அவங்களுக்கு போன டைம் குட்டி கொடுத்தோம், கிடாய் கொடுக்கல.
சரிங்க.
அதனால இந்த டைம் கிடாய் போகுது. 3 மாசம் சுராடி கிடாய் போய்கிட்டே இருக்கு.
கிடாய் போகுது. வெயிட் பண்ணி எடுத்ததுக்கு போலயே, வெயிட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் போலயே.
குட்டியும் கிடாயும் போய்கிட்டே இருக்கு. என்னன்னா வெயிட் பண்ணி நல்ல கிடாய் கொடுக்கணும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அவருக்கு லட்சணமான கிடாய் கொடுக்கணும், சும்மா ஏதாவது கொடுக்கக்கூடாது.
அதானே. சரிங்க சரிங்க. அதாவது 100 200 கூடனாலும் நல்ல தெளிவான குட்டியா கொடுத்துருன்னு பாக்குறீங்க.
ரூபாயெல்லாம் அவங்க பார்க்கல, கிடாய் தான் தெளிவா கேட்டாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
அவங்க குட்டி இறங்க ஜம்முன்னு இருக்கணும். பிரீடிங் பார்த்தா யார்கிட்ட வாங்கணும்னு கேட்கணும், அப்படி இருக்குன்னாப்ல.
சரிண்ணே சரி. ரொம்ப நன்றிண்ணே.
கிடாயை பார்த்தா கொடுத்துருக்கு.
சூப்பர் சூப்பர்.
நன்றி.
இன்னும் ஒரு 3 மாதம் பால் கொடுக்கணும்.
நல்லா குட்டி உண்டாகும். 3 மாசமான
முதல்ல பால் வந்து 2 மாதம் கொடுத்தா போதும்.
ஆ குட்டி நல்லா தெளிச்ச வரைக்கும் 3 மாசம் ஆகுங்கிறிய.
அடுத்து அது கோக்கத்தி ஆரம்பிச்சு. 3 மாதம்.
சரிங்க சரிங்க. ஆனா 3 மாசம் குட்டி நல்லா உண்டாயிரும். ஆனா இந்த ஆடு என்ன விலை சொல்றீங்க?
உண்டாயிரும்.
கரும்பூர் ஆடு.
இந்த ஆடு 2 ஆடு கொஞ்சம் ஏறி வாங்கியாச்சு.
சரிங்க.